ஆனா பொதுவாக பிஜேபியில அந்த அதிகாரம் மாறுதல்ங்கிறது ஸ்மூத்தா இருக்கும். முன்கூட்டியே வந்து அறிவிச்சிருவாங்க. அப்படி எதுவும் நடக்கல. ஆர்எஸ்எஸ் ஒப்புதல் இல்லாம போடவும் முடியாதுங்க.
சார்
இன்னும் சொல்லப்போனால் அண்ணாமலை அவர்களே வந்து ஆர்எஸ்எஸ் ஒப்புதல் இல்லாம போடப்பட்டவர் தான். அப்ப ஆர்எஸ்எஸ் பகைச்சிக்கிட்டோ இல்ல ஆர்எஸ்எஸ் ஓட விருப்பம் இல்லாமலோ பாரதிய ஜனதாவுக்கு தலைவர் கொண்டு வந்தா அது வந்து பாரதிய ஜனதாவுக்கு வட மாநிலங்கள்ல சரிவை ஏற்படுத்தும். எனவே முடிவெடுக்க முடியாம குழம்புறாங்கன்னு நினைக்கிறேன். மோடி பலவீனமா இருக்காங்கன்னு ஆர்எஸ்எஸ் நினைக்குது. இது போக வளர்ந்து வருகிற ராகுல் காந்தியோட இமேஜுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒருவர் வேணும். ஸோ அகில இந்திய அளவுல தன்னோட இமேஜை ராகுல் காந்தி அடுத்த சில வருடங்கள்ல ரொம்ப பெரிய அளவுக்கு வளர்த்துருவாரு. அப்போ பிரைம் மினிஸ்டர் இன் வெயிட்டிங் அப்படி வேணா சொல்லலாம். நாயுடுவை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே இதே சிறப்பு அந்தஸ்து கேட்டு, அதாவது அமராவதியை அவர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிச்சு ஃபைனான்ஸ் இல்லாம பிரச்சனைகளுக்கெல்லாம் உண்டானப்ப சிறப்பு அந்தஸ்து கேட்டு இதே பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களோட அலுவலகத்துக்கு போய் காத்து கிடந்தார். அப்பாயின்மெண்டே கொடுக்கல. கடைசியில பிஎம் is unavailable என்று சொல்லி நாயுடு திருப்பி அனுப்பப்பட்டார். அந்த வெறுப்புல தான் அவர் என்டிஏ விட்டே வெளியில வந்தாரு. அப்போ இந்த பயம் பிஜேபிக்கும் கண்ணு முன்னாடி வந்து போகும் கண்டிப்பா.
வணக்கம். இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
அகில இந்திய அளவில் வந்து ஒரு ஆளுங்கட்சி, அதுவும் மிகப்பெரிய கட்சியாகவும் இருக்கிற பிஜேபிக்கு இன்னும் வந்து தலைவர் நியமிக்காததற்கு காரணம் என்ன? இது ஆர்எஸ்எஸ் வர்சஸ் மோடி அப்படிங்கிற ஒரு அதிகார போட்டியினால் இந்த முடிவு எட்டப்படாமல் இருக்கிறதா
அப்படித்தான் தோன்றுகிறது. என்ன காரணம்னா, ஜூலையோட டேர்ம் முடியுது நட்டா அவர்களுக்கு. இன்னும் பத்து நாளா பதினஞ்சு நாளா டேர்ம் இருக்கு. ஆனா பொதுவாக பிஜேபியில அந்த அதிகாரம் மாறுதல்ங்கிறது ஸ்மூத்தா இருக்கும். முன்கூட்டியே வந்து அறிவிச்சிருவாங்க. அப்படி எதுவும் நடக்கல. ஆர்எஸ்எஸ் ஒப்புதல் இல்லாம போடவும் முடியாதுங்க.
சார்?
இன்னும் சொல்லப்போனால் அண்ணாமலை அவர்களே வந்து ஆர்எஸ்எஸ் ஒப்புதல் இல்லாம போடப்பட்டவர் தான். எலகணேசன் காலகட்டத்துல பிஜேபிக்கு வெப்பு நான் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஓ சார்.
வெப்பும் இந்த ஒரே நாடு, அவங்களோட ஒரே நாடு பத்திரிக்கையும். கமலாலயத்துல எனக்கு ரெண்டு அறைகள்லாம் இருந்தது. அப்போ வந்து செய்தி என்னன்னா, மாநில தலைவராக வருவதற்கு ஆர்எஸ்எஸ் பயிற்சி அவசியம். வெறும் ஆர்எஸ்எஸ்ஆ இருந்தாலாம் போதாது. அது நிறைய பேர் அந்த ஷாக்கா அட்டன் பண்ணாங்கன்னா ஆர்எஸ்எஸ் தான், மெம்பர்ஷிப் கிடையாது ஆர்எஸ்எஸ்க்கு. நீங்க ஒரு அந்த ஷாக்கா கூட்டத்தை அட்டன் பண்ணாலே நீங்க ஆர்எஸ்எஸ் தான், சுயம் சேவக் தானே, ஒரு சமூக சேவகர் மாதிரி தான். ஆனா பயிற்சி இருக்கு, அஞ்சு கிட்ட பயிற்சி. நீங்க ராஜபாளையம் பகுதிக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த அஞ்சு கட்ட பயிற்சி முடிச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
சில ஊர்களில் ஆர்எஸ்எஸோட அந்த அபாரமான ஒரு பிடி இருக்கு. இந்த அஞ்சு கட்ட பயிற்சி முடிக்கிறது கடினம். எனக்கு தெரிந்து இலகணேசன், இப்படி ப பொன்னார், இப்படி பல தலைவர்கள். தமிழிசை காலத்திலேயே அங்க இங்க விதிவிலக்காகி போச்சு. த தமிழிசை ஆர்எஸ்எஸ்ல இருந்து வரல. அண்ணாமலை சுத்தமா ஆர்எஸ்எஸ் கிடையாது, பிஜேபி கிடையாது, அரசியல்வாதியே கிடையாது. நட்டா வந்து அப்படி இல்லை. நட்டா வந்து ஆர்எஸ்எஸ், அடிப்படை ஆர்எஸ்எஸ். இது போக அங்க இன்னொரு முக்கியமான போஸ்ட் இருக்கு, ஆர்கனைசேஷன் ஜெனரல் செக்ரட்டரி. அதுவும் ஆர்எஸ்எஸ் பயிற்சி இருந்தா தான் அது கொடுப்போம், ஆர்எஸ்எஸ் தான் அது. அப்போ நட்டா அவர்களுக்கு பதிலாக இன்னொருவரை போடுவதுன்னு முடிவெடுக்கும் போது அவர் அப்பழுக்கற்ற ஆர்எஸ்எஸ் வாதியான ஆர்எஸ்எஸ் பார்க்கும். ஆனா மோடி அவர்கள் அந்த கம்பல்ஷன்ல இருக்கிற மாதிரி தெரியல. என்னன்னா அவரு பல நேரங்கள்ல மோடி அவர்களே ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாகலாம் எதுவும் பேசல. இன்னும் சொல்ல போனா நட்டா அவர்களே வந்து போன தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாங்க ஆர்எஸ்எஸ் தாண்டி வளர்ந்துட்டோம், ஆர்எஸ்எஸ் உதவி இந்த தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு எங்களுக்கு போது, எங்களுக்கு தேவையில்லைங்கிற ரீதியில அவர் பேசிட்டாரு. அதுக்கு பிறகு ஆர்எஸ்எஸ் சுத்தமா ஃபீல்டில் ஆஃப் ஆயிடுச்சு. அவங்க வந்து அந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி அவங்க கிட்ட தான் இருக்கு. ஓட்டரை கொண்டு வந்து சேர்க்கணும், நம்ம பூத் ஏஜென்ட் மாதிரி. அந்த அளவுக்கு வட இந்தியாவில கிராமப்புறங்கள்ல அவங்க இருக்காங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் பகைச்சிக்கிட்டோ இல்லை ஆர்எஸ்எஸோட விருப்பம் இல்லாமலோ பாரதிய ஜனதாவுக்கு தலைவர் கொண்டு வந்தா அது வந்து பாரதிய ஜனதாவுக்கு வட மாநிலங்கள்ல சரிவை ஏற்படுத்தும். எனவே முடிவெடுக்க முடியாம குழம்புறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு வாரத்துக்குள்ள முடிவெடுத்துருவாங்கன்னு தான் என்னோட நண்பர்கள் கூறினாங்க.
கடைசியாக எப்படின்னா நியமிக்க தான் ஆகணும். ஆனால் வந்து அதில் வந்து ஆர்எஸ்எஸோட சாய்ஸாக இருக்குமா, இல்லை வந்து அமித்ஷா பிரதமர் மோடியோட சாய்ஸாக இருப்பாங்களா சார்?
மூணு பேரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவா இருக்கணும்னு விரும்புறாங்க. ஆனா ஆர்எஸ்எஸ் வந்து நட்டா பேர்லயே கொஞ்சம் அதிருப்தியா தான் இருக்காங்க அவர் இப்படி பேசுனதுல. எனவே அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ் சாய்ஸை தான் கொண்டு வர விரும்புவார்கள். மோடி பலவீனமா இருக்காங்கன்னு ஆர்எஸ்எஸ் நினைக்குது. இது போக வளர்ந்து வருகிற ராகுல் காந்தியோட இமேஜுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒருவர் வேணும். காரணம், ஒரு ஐந்து வருடம் கழிச்சு மோடியா ராகுலா ஈக்குவேஷன் இருக்காது. மோடிக்கே வந்து அவர் அந்த ஏஜ் ஆகி ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருந்து அவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இல்லாம போனார்னா இன்னொருவர் வரணும். அந்த இன்னொருவர் வரவிருக்கிற ஆர்எஸ்எஸ் தலைவராக ஒரு ஐம்பது வயது அறுபது வயதுக்குள் இருந்தால் அவரை வந்து ஃபீல்ட் லெவல்ல வளர்த்தா அது ராகுலுக்கு எதிரான ஒருவராக களங்காணலாம். இப்போ அண்ணாமலையை ஆர்எஸ்எஸ் இல்லை, ஆனால் மூணு வருஷத்துல அவர் வளர்த்துருக்காங்க ஃபீல்டு லெவல்ல. இப்போ அண்ணாமலையும் வந்து ஒரு அதிமுகவுக்கே சேலஞ்ச் பண்றாரு. ஒரு எஸ்டாப்ளிஷ்டான அறிமுகமான ஒரு தலைவராக தமிழ்நாட்டில் ஆயிருக்காரு. இது ஒரு ஃபார்முலாக. அறிமுகமே இல்லாத ஒருவரை கொண்டு வந்து அப்புறம் அவருக்கு வந்து பல கட்ட சந்தர்ப்பங்கள் கொடுத்து அவருக்கான ஒரு பாதுகாப்பு வளையத்தை எல்லாம் உருவாக்கி அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ள போகும்போதே அதுல ஒரு கத்து வந்துருது இல்ல. முருகனுக்கும் அப்படிதான் செஞ்சாங்க. இன்னும் சொல்லப்போனா முருகன் வந்துங்க முதல் தேர்தலில் ரெண்டாயிரம் ஓட்டம் மூவாயிரம் ஓட்டம் தான் வாங்கினாரு அவர் தமிழ்நாட்டில் நின்ற தேர்தலில். பிராக்டிக்கலா யாருன்னே தெரியாது. அது பிறகு தேசிய ஆணையத்துல வந்து அவருக்கு துணைத் தலைவர் பதவி. அதுக்கு பிறகு வந்து இங்க தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கான பிஜேபி தலைவர் பதவி. ஆனா அவர் ஆர்எஸ்எஸ் தலைவர் பதவி கொடுத்து அவரை வளர்த்தாங்க. அவர் வேல் யாத்திரை அதெல்லாம் போனாரு. ஆனா அதெல்லாம் சரியான முறையில தமிழ்நாட்டுல சரியா ஜெல் ஆகல. அது பிறகு அவர் மத்திய அமைச்சர் ஆக்கிட்டாங்க. இப்ப தேர்தலில் தோத்தாலும் மத்திய அமைச்சராக தான் அவர் கண்டினியூ பண்றாரு. ராஜ்யசபா எம்பி ஆக்கியிருக்காங்க. ஸோ ஒருவரை வளர்த்தல், ஒரு அரசியல்வாதியா வளர்க்கணும். அப்போ மோடி அவர்கள் எப்படி வளர்ந்தாரு? அவர் அத்வானிக்கு கீழே தானே இருந்தாரு. பழைய விவேகானந்தர் பாறையில அத்வானி வந்த படங்கள், பழைய படங்களை பார்த்தா மோடி அவர்கள் வந்து ஒரு சிறு வயது இளைஞனாக அவர் கூட இருப்பாரு. நிறைய படம் இருக்கு. அப்ப அப்படியே வளர்த்து கடைசியில் அத்வானியவே அவர் அவர் காம்பீட் பண்ற அளவுக்கு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அத்வானி அவர்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அவர் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இல்லை. மோடி ஆக்டிவ் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல ரெண்டாயிரத்தி ஒன்னு காலகட்டத்தில இருந்து குஜராத் முதல்வர் ரெண்டாயிரத்தி ரெண்டு அதுல இருந்து இருக்காரு. இன்னைக்கு இருபது வருஷம் ஆயிடுச்சு. இப்போ மோடியே வந்து பழையவர் ஆயிட்டாரு. அப்ப அவருக்கு பதிலாக மாற்று வரணும். அந்த மாற்றம் வந்து அடுத்த மூணு வருஷத்துல வளர்க்கணும். இல்ல அடுத்த அஞ்சு வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சிருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரவிருக்கிற பல்வேறு சட்டமன்ற தேர்தல்கள். எப்போதுமே நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஹோல் செட்டப்ல, சங் பரிவார் செட்டப்ல எல்லா தலைவர்களும் உற்சவ மூர்த்திகள் தான். திருவிழாக்கு, ஊர்வலத்துக்கு, இதுக்கு வந்து யூஸ் ஆகும். மூலவர் எங்க இருக்காரு? மூலவர் நாக்பூர்ல இருக்காரு. மூலவர் என்ன சொல்றாரோ அதுதான். எப்போதுமே அப்படித்தாங்க. சர்சங் சாலக், அதாவது அகில இந்திய தலைவர் இன்னைக்கு மோகன்ஜி. இதுக்கு முன்பு எனக்கு சுதர்சன்ஜி இருந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லா தெரியும். சுதர்சன்ஜி இங்க தமிழ்நாட்டில் அதே மாதிரி ரொம்ப சீனியர்ஸ் எல்லாம் இருந்தாங்க ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ்ல. ஆக இந்த இந்த ஹோல் செட்டப்பே இந்த மாதிரியான ஒரு ஒரு பின்னல்களால் ஆனது. ஆர்எஸ்எஸ் மீறி எல்லாம் பிஜேபி எதுவுமே செய்ய முடியாது. ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு சாய்ஸை வந்து வலியுறுத்துனா அமித்ஷா மோடி அதை ஒத்துக்க வேண்டிய கட்டாயத்துல தான் இருப்பாங்க.
பிரதமர் மோடி அவர்கள் வந்து வெளிநாட்டில் சுற்றுப்பயணம் இருக்காரு. அதே சமயத்தில் வந்து எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் வந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மாநில மாநிலமாக போய் பார்த்துட்டு இருக்கார். இதை வந்து வட இந்திய பத்திரிகைகள் வந்து ஒரு நிழல் பிரதமராக செயல்படுகிறார் திரு ராகுல் என்று சொல்வதில் எந்த அளவுக்கு உண்மை?
இந்த ஷேடோ பிரைம் மினிஸ்டர் அமைப்பு வந்து பிரிட்டிஷ் பாராளுமன்ற மரபுல தான் இருக்கு, இந்தியாவில் கிடையாது. அங்க வந்து கேபினெட்டே வச்சிருப்பாங்க, ஷேடோ கேபினெட்டே வச்சிருப்பாங்க. எப்படி வந்து நம்மளோட அமைச்சரவையில பல துறைகள் இருக்கின்றனவோ அதே மாதிரி இந்த ஷேடோ கேபினெட்ல துறைகள் இருக்கும். அவங்க ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. நிர்வாக உரிமை கிடையாது அவங்களுக்கு. அதே நேரத்துல வந்து ஆலோசனை கூறுவாங்க, தவறுகளை சுட்டி காட்டுவாங்க. அந்த சிஸ்டம் வேற, இங்க இல்லை. ஆனா அப்படியான ஒரு ரோலை ராகுல் காந்தி வகிக்க முயற்சிக்கிறார் அப்படி வேணா நம்ம எடுத்துக்கிடலாம். காரணம் அவரோட சுற்றுப்பயணங்கள், மணிப்பூர் இப்படி பல மாநிலம், குஜராத்ல பிரச்சனை போறாரு. ஸோ அகில இந்திய அளவுல தன்னோட இமேஜை ராகுல் காந்தி அடுத்த சில வருடங்கள்ல ரொம்ப பெரிய அளவுக்கு வளர்த்துருவாரு. அப்போ பிரைம் மினிஸ்டர் இன் வெயிட்டிங் அப்படி வேணா சொல்லலாம்.
பிரிட்டிஷ் பாராளுமன்ற மர மரபுலேயே அது உண்டுங்க. நான் பிபிசி பயிற்சிக்கு அங்கே போயிருக்கும்போது இதெல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு இதை பற்றிய ஒரு நாலேஜ் எனக்கு கிடைச்சது. மீட் பண்ணக்கூடிய சில வாய்ப்புகளும் எனக்கு கிடைச்சது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் தொண்ணூறுகளில் அப்போ லண்டனில் ஒஎம்சிஎல்ல தான் போய் தங்குவோம். ஒஎம்சிஎல்ல தங்கிட்டு மெட்ரோ மாதிரி இல்லை டியூப்மாங்க, அதை பிடிச்சிக்கிட்டு போய் இந்த அலுவலகங்களுக்கு போகிற வாய்ப்பு எல்லாமே கிடைச்சிது. அந்த பிரைம் மினிஸ்டர் இன் வெயிட்டிங்கிறவர் ஆக்சுவலாக எதிர்கட்சி தலைவர் தான் அங்கே. இங்கேயும் நம்ம அப்படிதான் எடுத்துக்கிடணும்.
இரண்டு முதல்வர்களுடைய சந்திப்பு வந்து ஒரு முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. அது யார் அப்படின்னா தெலுங்கானா முதல்வர் வந்து திரு ரேவந்த் ரெட்டி மற்றும் வந்து ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு. இவங்களோட திடீர் ஒரு சந்திப்பு அரசியலில் எதுவும் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அப்படியான ஒரு யூக செய்தி இருக்கு. எதை வச்சு அந்த யூக செய்தி வருதுன்னா, நாயுடுவோட பழைய வலதுகரமாக திகழ்ந்தவர் ரேவந்த்ங்கிறத வச்சு யூக செய்தி வருது. ரெண்டாவது, ஒரு பத்து வருஷமா நடக்கல இந்த ரெண்டு முதலமைச்சர்கள் பேச்சுவார்த்தை. இப்ப நடக்குது. பார்டர் ஏரியாவில் இருக்கிற கிராமங்கள் அதுல பரிவர்த்தனை பிரச்சனை இருக்கு. ஆந்திராவுக்கு வர வேண்டிய கிராமங்கள், தெலுங்கானாவுக்கு போக வேண்டிய கிராமங்கள்னு அது கொஞ்சம் கரெக்டா பேசி முடிச்ச மாதிரி தான் தெரியுது. ஸோ அதுல வந்து குழப்பங்கள் எதுவும் இல்லை. பிஜேபி எப்படி பயப்படும்னா, நாயுடு அவர்கள் அவர் கேட்கிற தொகை ஒரு லட்சம் கோடி, இல்லைன்னா சிறப்பு திட்டங்கள், சிறப்பு அந்தஸ்து, இது எதையுமே பெரிய அளவுக்கு செய்ய முடியாது. நம்ம கான்ஸ்டியூஷன் படியே கொஞ்சம் ப்ரொவிஷன்ஸ் இல்லை. ஆனா முன்னூத்தி எழுபத்தி ஒன்னு ஏ பிஏ பயன்படுத்தி கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வந்தா எல்லா மாநிலமும் கேட்கும், குறிப்பா பீகார் கேட்கும். இது வந்து நான் உண்மையான ஒரு சிக்கல். நாயுடுவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஏற்கனவே இதே சிறப்பு அந்தஸ்து கேட்டு, அதாவது அமராவதியை அவர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிச்சு ஃபைனான்ஸ் இல்லாம பிரச்சனைகளுக்கெல்லாம் உண்டானப்ப சிறப்பு அந்தஸ்து கேட்டு இதே பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களோட அலுவலகத்துக்கு போய் காத்து கிடந்தார். அப்பாயின்மெண்டே கொடுக்கல. கடைசியில பிஎம் is unavailable என்று சொல்லி நாயுடு திருப்பி அனுப்பப்பட்டார். அந்த வெறுப்புல தான் அவர் என்டிஏ விட்டே வெளியில வந்தாரு. அப்போ இந்த பயம் பிஜேபிக்கும் கண்ணு முன்னாடி வந்து போகும் கண்டிப்பா. என்னன்னா, எப்படி லோக்கல் பாலிடிக்ஸ் பண்ண இன்னைக்கே வந்துங்க டெக்கான் கிரானிக்கல் பெரிய அளவுக்கு செய்தி போட்டிருக்காங்க. டெக்கான் கிரானிக்கலோட வைசாக் ஆபீஸை Telugu Desam party party workers வந்து அடிச்சு நொறுக்கிட்டாங்க. பெரிய இன்சிடென்ட் ஆயிடுச்சு நேற்றுக்கு. அந்த ஆபீஸ் போர்டை தீய வச்சு கொளுத்துற மாதிரியான ஒரு படத்தை அன்னைக்கு போட்டிருக்காங்க. போட்டு எல்லா டெக்கான் கிரானிக்கலோட எல்லா எடிஷன்ஸும் அதை கண்டிச்சிருக்கு. தமிழ்நாடு எடிஷன்ல வந்திருக்கு, செய்திகள்லாம் விரிவா வந்திருக்கு. எல்லாம் உடனே ஜெகன் இம்மிடியட்டா பாஞ்சு வன்முறையாளர்கள், அரசியல் ரவுடிகள், அவரு எதிர்கட்சி அரசியலை உடனே கையில் எடுக்கிறாரு.
சந்திரபாபு நாயுடுவோட மகன் ஒரு கண்டன அறிக்கை ஒப்புக்கு வெளியிட்டுட்டு தொண்டர்களை அமைதி காக்கணும்னு சொல்றாரு. இப்போ தொண்டர்களை அமைதி காக்கணும்னா அடிச்சு நொறுக்குனது தெலுங்கு தேசம் தொண்டர்கள் தான் அப்படின்னு மறைமுகமாக ஒத்துக்கிற மாதிரி ஆகுது. இது ஆந்திரால இப்ப பற்றி எரிகிற பிரச்சனையா இருக்கு. இப்ப மத்திய அரசாங்கம் இந்த விஷயத்துல தலையிடுமா தலையிடாதா? ஏன்னா எல்லாருக்கும் பிரஸ் கவுன்சில் எல்லாத்துக்கும் உடனடியாக புகார்கள் பறந்துருச்சு. அகில இந்திய அளவுல வந்து ஆர்ப்பாட்டங்களுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. என்னோட நண்பர்கள்ட்ட விசாரிச்சப்ப அகில இந்திய அளவுல இந்த பிரச்சனையை கொண்டு போவோன்றாங்க. பார்லிமெண்ட்டு கூட போகுது மழைக்கால கூட்டத்தொடர், அதுல இது எதிரொலிக்கும். சந்திரபாபு நாயுடுக்கு தர்ம சங்கடம். சந்திரபாபு நாயுடுக்கு தர்ம சங்கடத்தை ரொம்ப ஏற்படுத்தினா மத்திய பிஜேபி அரசுக்கு தர்ம சங்கடம். இப்படி ஒரு மாதிரி இது ஒரு பாக்குவட்டி அரசியல் மாதிரி போய் சிக்கி இருக்கு. அப்ப ரேவந்த் ரெட்டி நாயுடு சந்திப்புங்கிறது கண்டிப்பாக வந்து பிஜேபி வயிற்றில் அது கொஞ்சம் ஒரு புலியை கரைத்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நாயுடு என்ன முடிவுனாலும் எடுப்பாரு, எப்பனாலும் எடுப்பாரு. ஆனா இப்போதைக்கு சொல்ல மாட்டாரு. அவர் அப்படியான ஒரு அரசியலை பிளே பண்றதுதான் அவருக்கு அட்வான்டேஜ். அடுத்த அடுத்த கட்டமா உள்ளாட்சி தேர்தல் வருதுல்ல ஆந்திரால, அதுல ஜெயிச்சாகணுமே, அந்த கம்பல்ஷன் இருக்க. திருப்பி ஜெகன் வந்து வளர்ந்துகிட்டே வர்றாரு. பொதுவாக டிடிபி வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு அராஜகமா நடந்துக்குதுங்கிறது பெரும்பாலான குற்ற பெரும்பாலானவரின் குற்றச்சாட்டா இருக்கு. இப்ப இதுக்கு டெல்லி ஏதாவது பதில் சொல்லி ஆகணும். டெல்லி பிஜேபியை வளர்க்கறதுக்கு முயற்சி செய்யும். ஏன்னா அதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். வளராத மாநிலங்கள்ல வளர்க்கறதுக்கான உத்திங்கிறது ஒரு கட்சியில போய் சேர்ந்து அந்த கட்சியை கூட்டணி ஆக்கி அப்புறம் அதை அடிமைப்படுத்தி அழிச்சு ஒழிக்கிறது தான் இங்க அதிமுக நம்ம பார்த்த கதை தான். அதுல சந்திரபாபு நாயுடு ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாரு. நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாயுடுக்கு நெருங்கிய நண்பர். அவரு இங்க நடக்கிறது எல்லாத்தையும் அவருக்கு சொல்லி அந்த அட்வைஸ் கண்டிப்பா கொடுத்துருப்பாரு, கொடுக்காம எப்படி இருப்பாரு. ஆக இது ஒரு மாதிரி இக்கட்டான அரசியல் தான். Naidu versus B J P versus Revanth, இப்படிதான் நம்ம இதை பார்க்கணும்.
பிரதமர் மோடியினுடைய செல்வாக்கு சரிந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் ரஷ்யாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கே இருக்கிற அதிபர் புதின் அவர்களுடைய அந்த அன்பு, அவர் அவரோட சேர்ந்து அளவாளிய அந்த தருணங்கள், ரஷ்ய அரசாங்கத்தின் மூலமாக பெற்ற விருதுகள், இதையெல்லாம் வந்து பிரதமர் மோடியின் இமேஜை வந்து உயர்த்துமா?
சர்வதேச அரசியல்ல உயர்த்துற மாதிரி தெரியலைங்க. ரஷ்யா இந்தியா இந்த அரசியலை வந்து எப்படி வர்ணிக்கிறாங்கன்னா த்ரீ எஃப்ஸ் அண்ட் ஒன் சின்னு வர்ணிக்கிறாங்க. த்ரீ எஃப் எதுன்னா fuel, fertiliser and finance. C எதுன்னா சைனா. இந்த நாலு அச்சுக்குள்ளதான் இந்தியா ரஷ்யா உறவு இருக்கு. நம்ம ருப்பி மூலமா எரிபொருள் வாங்குறது நமக்கு அட்வான்டேஜ், ஃபெர்டிலைசர் வாங்குறது நமக்கு அட்வான்டேஜ். ஃபுட்டு கோதுமை பற்றாக்குறையை நோக்கி நாடு போயிட்டு இருக்கு. விளைச்சல் இந்த வாரம் ரொம்ப கம்மி.
அடுத்த இந்த இயர் எண்டில் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள் பற்றாக்குறை, குறிப்பாக வந்து நம்ம ரொம்ப ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கிற மலிவு விலை தானியம், இதெல்லாம் ரொம்ப கடினமான சூழல் நோக்கி போகுது. விலைவாசி உயர்வு மிக மிக கடுமையா இருக்கு. தமிழ்நாடு மாதிரியான அரிசியை நம்பி இருக்கிற மாநிலங்கள்ல கூட உணவு பற்றாக்குறை நோக்கி நம்ம போறோம். என்ன காரணம்னா மத்திய அரசாங்கத்தோட பாலிசி. இந்தியா முழுவதும் உணவு கொள்முதல் மத்திய அரசாங்கத்திட்ட இருக்கு. அப்போ இந்த பிரச்சனைகள் மகாராஷ்டிரா தேர்தலிலேயே வெளியில வந்து எதிரொலிச்சதுன்னா மகாராஷ்டிரா தேர்தலில் ரொம்ப அடி வாங்குவாங்க. இப்பவுமே வந்து எதிர்கட்சி கூட்டணி தொகுதி பங்கீடெல்லாம் முடிச்சிட்டதாக செய்திகள் வருது. காங்கிரஸுக்கும் சிவசேனாவுக்கும் சரத்பவார் தேசியவாத காங்கிரஸுக்கும் இடையே தொகுதி பங்கீடு ஓவர். பிஜேபி ரொம்ப சிரமப்படுறாங்க. அது போக நடைபெற இருக்கிற எம்எல்சி தேர்தல், அதுல வந்து பன்னெண்டு கேண்டிடேட் நிக்கிறாங்க, பதினோரு தொகுதி தான் இருக்கு, பதினோரு இடம் தான் இருக்கு. அந்த இடத்துல தேர்தல் வர இருக்கு. அப்போ தேர்தல் வந்தா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஓட்டு, செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் ஓட்டு கிராஸ் ஓட்டு ஆகும். அதாவது ஷிண்டே தலைமையிலான அணி சிவசேனாவுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, உத்தவ் தாக்கரே சிவசேனாவுக்கு. என்னன்னா தேர்தல் வரும்போது அணி மாறுறதுக்கு எம்எல்ஏக்கள் தயாரா இருக்காங்க. இப்படியான ஒரு சிக்கல் மகாராஷ்டிரால இருக்கு, தொடர்ந்து இருக்கு. அப்போ பிஜேபி என்ன மாதிரியான முடிவு எடுக்க போகுது? அகில இந்திய அளவுல இமேஜ் சரிஞ்சா இன்டர்நேஷனல் இமேஜ் கூடி இருக்கு, மோடி தான் வந்து விஸ்வகுரு, அதை நோக்கி தான் போறாங்க. ஆனா இவர் ரஷ்யால இருந்து வரவேற்பெல்லாம் பெற்று ரஷ்யாவோட ஒரு உயரிய விருதெல்லாம் அவருக்கு கொடுக்குற அதே நேரத்துல ரஷ்யா போய் உக்ரைன்ல சிறார்கள் மருத்துவமனையில போய் குண்டு போடுது. அங்க ஏராளமான குழந்தைங்க இறந்து போயிட்டாங்க. எல்லாமே சிகிச்சை பெற்று வரும் குழந்தைகள், ஆரம்ப நிலை புற்றுநோய் குழந்தைகள். ரஷ்யா அப்படியெல்லாம் நாங்க ஏவுகணை தாக்குதல் நடத்தவே இல்லைன்னு மறுத்து ஏவுகணையோட படங்களையும் உக்ரைன் வெளியிட்டுருச்சு. இதை வந்து உலகத்தின் பிற நாடுகள் கண்டிக்கின்றன. வேற வழியே இல்லாம நெக்ஸ்ட் விசிட் ஆஸ்திரியா போகும்போது பிரதமரும் அதை கண்டிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு போயிட்டாரு. அப்போ இயல்பாக அகில இந்திய அளவுல சரிகிற இமேஜை இன்டர்நேஷனலா தூக்கி நிறுத்தலான்னு பார்த்தா கூட ரஷ்ய பயணம் அவருக்கு கை கொடுக்கலங்கிறதா உண்மை.
ஒரு அறுதி பெரும்பான்மை இல்லாத ஒரு ஆட்சியை வந்து பிரதமர் வந்து தொடர்ந்துட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில வந்து பிரதமர் அவர்களோட மா செயல்பாடுகளில் வந்து மாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி எதனா பார்க்குறீங்களா? முன்ன இருந்த அந்த வீரியம் அது இல்லாமல் கொஞ்சம் ஓரளவு இப்போ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி எதுவும் பார்க்குறீங்களா?
பொதுவாக மோடி அவர்களோட ஸ்டைல், பொலிட்டிக்கல் ஸ்டைல்ல அப்படியான காம்ப்ரமைஸ் ஸ்டைல் இருக்கிற மாதிரி தெரியல. அவரோட பழைய வரலாறுகள் நிறைய நெட்ல வந்துங்க அவரை பத்தி படம் இருக்கு, சீரியல் இருக்கு, மோடியை பத்திய சீரியல். அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா கூட இருக்கு பார்த்தா. என்னன்னா அவரோட தோற்றம், வளர்ச்சி, அவரோட இளமை பருவம், இது எல்லாமே அந்த சீரியல்கள்ல பிரதிபலிக்குது. அது வெப் சீரியல்.
அதெல்லாம் பார்க்கும்போது அவரோட ஸ்டைலே இதுதான். அதாவது ஒரு அப்பர் ஸ்டைலு, காம்ப்ரமைஸ்டு கன்சல்டேட்டிவ் ஸ்டைலா தெரியல. ஆனா இப்ப இருக்கிற சூழல்ல கன்சல்டேட்டிவ் பாலிடிக்ஸ் தான் பண்ண முடியும். உலகளாவிய அளவுல அப்படிதான் இருக்கு. தேர்தல் நடந்து முடிந்த நாடுகள்ல, குறிப்பா பிரான்ஸ்ல எல்லாம் கூட்டணி அரசுன்னு ஆயிப்போச்சு. பிரிட்டன் புதிய பிரதமர் வந்து கன்சல்டேட்டிவா தான் நான் செய்ய போறேன்னு சொல்றாரு. அப்போ கலந்தாலோசிக்காம ஒரு ஜனநாயகத்துல காய்களை நகர்த்த முடியாது. வெறுமனே வந்து பார்லிமெண்ட்ல கூச்சல் குழப்பம் தான் நிலவும். இந்த இடத்த பிரதமர் வந்து மாற்றணும். அப்படி இல்லையேல் வந்து அவர் அடுத்த ஆண்டு ஆர் எஸ் எஸ் அவரை மாற்றுவதற்கான முயற்சிக்கு போகுங்கிறதா என்னோட பார்வை.
ரொம்ப விரிவாகவும் விளக்கமாகவும் பதில் கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி சார்.